அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நேற்று மாலை ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட படத்தை காலையில் எழுந்ததும் பார்த்தாவே 24 மணி நேரமும் பணம் வந்து பெருகும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் ஆஃபீஸில் வச்சுருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் உருவாகும். மேலும் வீட்டில் வச்சிருக்கும் போதும் செல்வ வளம் அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தேன். அது சித்திரை 1 அன்னைக்கு மட்டும் பார்க்கணுன்ட்டு இல்லைங்க. தினந்தோறுமே அந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்க்கறதன் மூலமாக அன்றாடம் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால எல்லாரும் சித்திரை 1ன்னு அதில் டைட்டில் போட்டிருந்தாங்களே, அதனால அன்னைக்கு மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. தினந்தோறுமே பாருங்க. நேற்று பாருங்களேன், அந்த வீடியோ போட்ட உடனேயுமே 2 சகோதரிகள் வந்து அதை பார்த்த உடனேயுமே அவங்களுக்கு வந்து பணம் கிடைச்சிருக்கிறதாவும், இன்னொரு சகோதரி பார்த்தீங்கன்னா நைட்டு தான் பார்த்துருக்குறாங்க 9 மணிக்கு, காலையில் 6 மணிக்கெல்லாம் அவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைச்சதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. அமௌண்ட்டுங்கிறது சின்னதோ பெருசோ, ஆனால் இதை பார்த்தா பணம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கும். நல்ல அந்யோன்யமாக தான் இருப்பாங்க. நல்லா வீட்டை விட்டு போயிட்டு வரும்போதெல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வந்துடும். இன்னும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனைவி வந்து ஒரு சில விஷயங்களை நியாயமாக தான் சொல்லுவாங்க. ஆனால் கணவருக்கு வந்து ஆண் ஒரு ஆண் அப்படிங்கிற கர்வம் வந்து இருக்கும். அந்த இடத்துல நீ சொல்லி நான் கேட்கறதா அப்படின்னு வந்துட்டு நினைப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நீ வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற, நான் 4 இடத்துல வேலைக்கு போகிறேன், வெளியில பழகுறேன், எனக்கு இல்லாத அறிவு தான் உனக்கு வந்துருமா அப்படின்னு வந்துட்டு எல்லாம் நினைப்பாங்க. சில பேர் வந்து ஈகோவால வந்து மனைவி பேச்சை கேட்க மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துலையும் கூட இருப்பாங்க. எது எப்படியோ, ஆனால் ஒரு மனைவி அப்படிங்கிறவ பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவன் மற்றும் குழந்தைகளுக்காக மட்டுமே வாழ்றவங்க. அவங்க கிட்ட 5 பைசா இருக்கு அப்படிங்கும்போது அவங்க வந்து அதை பிறந்த வீட்டு சொந்தங்களுக்கெல்லாம் தரணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்முடைய கணவருக்கு இது ஃபியூச்சர்ல இந்த பணத்தை வச்சு எப்படி உதவி செய்யலாம், குழந்தைங்களுக்கு எப்படி செட்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால மனைவி பேச்சை கேட்டு நடக்கிறது எல்லா கணவருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. சரி, இந்த மாதிரி வீட்டில் வந்து கணவன் மனைவி சண்டை சச்சரவு வருது, கணவர் சொல் பேச்சு கேட்காம இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு திங்கட்கிழமை தோறும் இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய பேச்சை கணவர் வந்து தட்டாம வந்து கேட்பாங்க. ஏற்கனவே இது குறித்து வசம்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது செஞ்சும் நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குது.
இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது மட்டும்தான் அது மட்டும்தான் அப்படின்ட்டுலாம் இல்லை, நிறைய வழிகள் இருக்குது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொன்று வந்து செட் ஆயிரும். அதை அப்படியே வந்துட்டு அவங்க கடைபிடிச்சிட்டே வருவதன் மூலமாக எப்போதுமே வந்துட்டு அவங்களுக்கு நல்லதே நடக்கும். எந்த வீட்டில் ஒற்றுமை இல்லையோ, கணவன் மனைவிக்கிடையே சண்டை வந்துட்டே இருக்குதோ, அங்கே வந்துட்டு மகாலட்சுமி தாயார் கூட குடியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதிகமான சத்தம் இந்த மாதிரி மனக்கசப்பு இருக்கிற இடத்துல அன்னைக்கு வந்து இருப்பதற்கு பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் நமக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மனதில் ஒரு பெரிய பாரமாகவே இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு வேலைக்கு போனால் கூட நிம்மதியாக சம்பாதிக்க முடியாது, அவங்களுக்கும் நிம்மதி இல்லை, நம்மளுக்கும் நிம்மதி இல்லை. இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இது வந்து திங்கட்கிழமை செய்யக்கூடிய பரிகாரங்க. திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் மனைவிக்கு உடல்ல சரிபாதி கொடுக்கணும் அப்படின்னு முதல்ல முடிவெடுத்து அழகாக வந்துட்டு தன்னுடைய உடலையே பாதியே கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமான். அதாவது அர்த்தநாரீஸ்வரராக வந்து காட்சி தந்தார். அவருக்குரிய இந்த நாளில் கணவன் மனைவி ஒற்றுமைக்குண்டான வழிபாடு பரிகாரங்கள் செய்யும் போது கண்டிப்பாக வந்து வீட்டில் ஒற்றுமை நிலவும். கணவர் வந்து உங்களுடைய பேச்சு கேட்டு நடந்துக்குவாங்க. நல்ல ஒரு விட்டு கொடுக்கும் தன்மை அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கிடையே வந்து வருங்க. மேலும் தம்பதியினர் வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த பிரிந்த தம்பதியினரை ஒன்று சேர்க்கும் சக்தி கூட இந்த பரிகாரத்துக்கு வந்து உண்டு. இந்த பரிகாரத்தை திங்கக்கிழமை தான் செய்யணும் அப்படிங்கிறதுனால இப்போ ஞாயிற்றுக்கிழமை நிறைய வீடுகளில் நான்வெஜ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, நீங்கள் வந்துட்டு திங்கக்கிழமை நல்லா வீடெல்லாம் வந்துட்டு மாப் போட்டு தொடச்சி விட்டுருங்க. நீங்கள் வந்துட்டு தலைக்கு குளிச்சுக்கோங்க. இப்போது எந்த நேரம் பண்ணிங்கனாலும் சரி இந்த பூஜைக்கு வந்து நல்ல சிறப்பான பலன்கள் தான் கிடைக்கும். இருந்தாலும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்குது பாருங்க, அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணி, அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்துட்டு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோவை இந்த டைம் தான் பார்க்குறீங்க, நீங்கள் அடுத்த வாரம் செய்யும் போது கூட காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். தொடங்குறது திங்கட்கிழமை நாளில் தொடங்கிருங்க. அதன் பிறகு தினமுமே கூட நீங்கள் இதை சொல்லலாம், செய்யலாம். இல்லைன்னா எங்களால் தினமும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையிலையும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு குடும்பத்தில் ஒற்றுமை வந்து நிலவும். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும பாக்கெட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. 10 ரூபாய் 20 ரூபாய்க்கே கிடைக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு வசம்பு வந்து தேவைப்படுது. இப்போ வசம்பு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி கூட அந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை அப்படிங்கிறவங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வசம்புக்கு மேலே லைட்டாக வந்துட்டு நெய் தடவிக்கோங்க.
நெய் தடவிட்டு இதை வந்து அகல் விளக்கில் காட்டினீங்கன்னா அது அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எரிய தொடங்கும். எரிஞ்சு முடிச்ச அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா கருப்பாக வந்துட்டு கறி போல் வரும். இது நல்லா நீங்கள் சுரண்டி எடுக்கும்போது நல்லா அந்த கறி பொடி வந்து விழும். அந்த கறி பொடியை இந்த குங்குமத்தோட கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வசம்புக்கு வந்து வசிய சக்தி உண்டு. அதனால நம்ம இந்த குங்குமத்தில் கொஞ்சம் லைட்டாவது அந்த வசம்பை கலக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் இது போல் தீபம் ஏற்றி கருப்பு பொடியாக பண்ணியும் பண்ணலாம். இல்லைன்னா அந்த வசம்பை வந்துட்டு நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி நீங்கள் அந்த குங்குமத்தோட லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வசம்பு பொடினே விற்குது, அதை கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த குங்குமத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். மொத்தத்தில் இந்த வசம்பும் குங்குமமும் கலந்த மாதிரி நமக்கு ஒரு கலவை தான் தேவைப்படுது. இப்போ நீங்கள் இதை பூஜை அறையில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படம், அதாவது சிவபெருமானும் பார்வதியும் சரிபாதியாக இருப்பாங்க பாருங்க, அந்த படம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் போட்டு இட்டுக்கோங்க. ஏதாவது இயன்ற நிவேதனம் 2 பேரிச்சம்பளம் கூட வச்சுக்கோங்க. பூக்களால் அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார்ந்துட்டு ஓம் சௌம் பார்வதி தேவி நமக, ஓம் சௌம் பார்வதி தேவி நமக, ஓம் சௌம் பார்வதி தேவி நமக அப்படிங்கிற மந்திரத்தை 54 முறை வந்துட்டு நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா 108 முறை வந்து சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்றதோடு இல்லாம உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல் இருக்குது இல்லையா, ரைட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கர், இதை வச்சு இந்த மந்திரத்தை அந்த குங்குமமும் வசம்பும் நம்ம கொட்டி வச்சோம் பாருங்க மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டுல, அதுல கூட நீங்க இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்க அப்படியே எழுதலாம். அப்படியே நீங்க எழுதுறது தெரியணுன்ட்டுலாம் இல்லை, சும்மா வந்துட்டு நீங்க அப்படியே எழுதுங்க. ஓம் சௌம் பார்வதி தேவி நமக அப்படின்னு வந்துட்டு ஒரு முறை வந்து நீங்க எழுதி வச்சிருங்க. ஏன்னா இது இந்த குங்குமத்துக்கு வந்து நம்ம உயிர் சக்தி கொடுக்கணும்ல, அதுக்காக தான். இப்போ நீங்க ஒரு திங்கட்கிழமை இது போல குங்குமத்தையும் வசம்பையும் கலந்து இந்த மந்திரத்தை வந்து எழுதி வச்சீங்க அப்படின்னாவே போதும். மறுபடியும் இந்த குங்குமத்தை வந்துட்டு நீங்க ஏதாவது ஒரு தனியா உங்க கணவரும் எடுத்து நெத்தியில வைப்பார் பாருங்க, அதாவது அவருக்கு வைக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அவர் எதுல இருந்து எடுப்பாரோ அங்க கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா இதை நீங்க வந்து தனியா ஒரு குங்குமச்சிமிழ் வாங்கி அதுல வந்துட்டு இதை போட்டு வச்சுக்கோங்க. தினந்தோறும் இதை நீங்க 3 இடத்துல வைங்க. உங்களுடைய நெத்தியில வைங்க, அடுத்தது வாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, வகிடு, அங்க வந்துட்டு வைங்க. அடுத்தது உங்களுடைய மாங்கல்யத்துல வந்து வைங்க. இந்த 3 இடத்துலயும் தினந்தோறும் வந்து நீங்க வச்சுட்டு வாங்க. அதாவது குங்குமத்தை கொட்டி பூஜை செய்யறதுங்கிறது பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை நாள்ல நம்ம செஞ்சோம்னாவே போதும். ஆனா இந்த குங்குமத்தை வந்து நீங்க தினந்தோறும் வந்து நெத்தியில இட்டுட்டு வரணும். மறுபடியும் அடுத்த வாரம் திங்கட்கிழமை பண்ணும்போது நீங்க இந்த வெறும் மந்திரத்தை மட்டும் சொல்லி உச்சாடனம் பண்ணுனீங்க அப்படின்னாவே போதும். கூடவே இன்னொரு பவர்ஃபுல் மந்திரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது சொல்வதன் மூலமா உங்களுக்கு 2 நாள்ல ஒரு பிரச்சனை முடியணும் அப்படின்னு இருந்தா 2 நிமிஷத்துலயே முடிஞ்சிரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம். அதனால இதையும் கூட நீங்க வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஓம் ஹூம் ஜூம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஜூம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஜூம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாஹா. இதை வந்துட்டு நீங்கள் சொல்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த குங்குமம் வந்து நீங்கள் தினமும் வச்சுட்டு வரும்போது தீந்துருச்சு அப்படிங்கும்போது மறுபடியும் நீங்கள் அந்த திங்கட்கிழமை காலையில் பூஜை பண்ண சொன்ன பாருங்க, அப்போ இதே மாதிரியே நீங்கள் இன்னொரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இதே போல் வசம்பை மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி பூஜைக்கு உண்டான அந்த மந்திரத்தை ஒரு முறையாவது அந்த குங்குமத்தில் எழுதிட்டு அது இதே போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அற்புதமான பலன் தரும். நிறைய பேர்த்து வீட்டில் லைவாகவே இது வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்குது சீக்கிரமாகவே. அதாவது என் கணவர் வந்து என் பேச்சை கேட்கவே மாட்டார். எப்போ பார்த்தாலும் அவங்களுடைய அம்மா பேச்சை தான் கேட்டு நடந்துக்குவாங்க, தங்கச்சி பேச்சு தான் கேட்டு நடந்துக்குவாங்க, அவங்க அப்பா பேச்சு தான் கேட்டு நடந்துக்குவாங்க அப்படின்னு இந்த பெண்கள் எல்லாம் இப்போ என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு, நான் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து கேட்குறாரு, நியாயமானதையெல்லாம் சொல்லும்போது முன்னெல்லாம் திட்டிகிட்டே இருப்பார், இப்போ எது சொன்னாலும் ஒத்துக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுன்னே சொல்லலாம். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.